எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
சூரியனார் கோவிலில் சிறப்பு வழிபாடு, ஏராளமான பக்தர்கள் தரிசனம். தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் சிறப்பு வாய்ந்த மாதமாகும். இந்த மாதத்தில் சூரியனை வழிபட சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. ஞாயிற்றுக்கிழமையான நேற்று சூரியன் மற்றும் உஷாதேவி சாயாதேவிக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதனையொட்டி சிவாச்சாரியார்கள் சிறப்பு யாகம் நடத்தி அதனைத் தொடர்ந்து உஷாதேவி சாயாதேவி உடனுறை சூரிய பகவானுக்கு மகாபிஷேகங்கள் நடத்தினர். உற்சவர் மண்டபத்திற்கு எழுந்தருளிய சுவாமியை சிறப்பு அலங்காரம் செய்து மகிழ்வித்து அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் ஊர்வலமாக கோயில் பிரகாரம் வழியாக கொண்டு சென்று உற்சவர் மண்டபத்தில் வைத்தனர். இந்த வழிபாட்டில் தமிழ்நாடு மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஏராளமான பக்தர்கள் வெளி மாநிலங்களிலிருந்தும் வருகை தந்தது குறிப்பிடத்தக்கது.
शिवसूर्यमूर्तये नमः, हृदजात नमः, शिवे नमः, शिखादै नमः, शिवसूर्याय नमो नमः। दीपं दर्शयामि। गुरुवर्य गुरवे नमः। दीपं दर्शयामि।